ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய இரண்டாவது நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை அவங்க செயல்படுத்தணும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி. இவங்க யமகண்ட நேரத்தில் பயன்படுத்தலாம். இவங்களுக்கு எல்லாமே யமகண்ட நேரம் வெற்றியை கொடுக்கும், ஒரு பண வரவுகளை கொடுக்கும். பணத்துக்குண்டான விஷயத்துக்கு இவங்க போகும்போது இந்த அஸ்வினி தேவதைகளையும் சரஸ்வதி தேவியும் வழிபாடு பண்ணிட்டு போகும்போது அவங்க என்ன காரியத்துக்காக போகிறாங்களோ, பணம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், வாக்கு சார்ந்த விஷயம், இது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது இதனுடைய சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை தலை. இவங்க இந்த குதிரை தலையை அல்லது உருவம் தலையோ அல்லது உருவத்தையோ நீங்கள் பயன்படுத்தும் போது கட்டாயம் உங்களுக்கு அதுக்கான வரவுகள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது ரேவதி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர சூரியேஸ்வரர். சந்திர சூரியேஸ்வரர் ஒசூரில் தனி கோயில் இருக்குது. மற்றபடி சிவ ஆலயங்கள்லேயே நம்ம சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய, இந்த பக்கம் சந்திரன் இருப்பார், இந்த பக்கம் சூரியன் இருப்பார். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நம்ம விளக்கு போட்டு சாமி கும்பிடலாம், அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான் தலை, தேங்காயுடைய கண். இந்த தேங்காயில் குடுமியை எடுத்துட்டிங்கன்னா 3 கண் வரும் இல்லையா, அந்த 3 கண் இருக்கிற மாதிரி ஒரு வடிவமைச்சு நம்ம அந்த சிம்பிளை நம்ம யூஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் அந்த காரியம் வெற்றி அடையும். வேலையாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு காரியத்தை செய்கிறீங்க, வெற்றி அடைய முடியல, வழக்கு, எனக்கு கடன் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இந்த ஆறாவது நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி இதிலேருந்து நம்ம ஈஸியாக நம்மளால் வெளியில் வர முடியும். நம்ம நிறைய பேர்த்துக்கு இது மாதிரியான விஷயங்கள் தெரியல. இப்போ நான் இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். அனைவரும் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.